Malaimurasu நேயர்களுக்கு வணக்கம். உலக பிரசித்தி பெற்ற திருப்பதி ஏழுமலையான் திருக்கோவிலில் பக்தர்களுக்கு வழங்கப்படக்கூடிய லட்டுல விலங்குகளினுடைய கொழுப்பானது வந்து கலக்கப்பட்டிருக்கு அப்படின்ட்டு கடந்த வாரம் குஜராத்தில் ஆய்வு செய்யப்பட்ட ஒரு ஆய்வறிக்கையானது வந்து வெளியாகுது. அதன் தொடர்ச்சியாக அரசியல் வட்டாரத்திலையும் சரி, பக்தர்கள் மத்தியிலையும் சரி, பொதுமக்கள் மத்தியிலையும் இது மிக முக்கியமான பேசுபொருளாக மாறி இருந்துச்சு. இது தொடர்பாக சரியான விசாரணை நடத்தப்படணும் அப்படின்ட்டு பலதரப்பட்ட நபர்கள்கிட்ட இருந்து தொடர்ச்சியான கோரிக்கைகள் வந்து வந்துட்டே இருக்கு. அதில் குறிப்பிட்டு மத்திய பாஜக அரசிடமிருந்து இது உடனடியாக விசாரிக்கப்பட்டு அதனுடைய அறிக்கையை வந்து நீங்கள் எங்ககிட்ட தாக்கல் பண்ணுங்க அப்படின்ட்டு ஆந்திர மாநிலத்தினுடைய முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடுக்கு ஒரு மிக முக்கியமான அந்த விஷயத்தை வந்து கன்வே பண்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரச்சனை தொடர்பாக சிபிஐ விசாரணை நடத்தப்படணும் அப்படின்ட்டு ஆந்திர மாநிலத்திலிருந்து பல்வேறு கட்சியினுடைய தலைவர்கள் வந்து தொடர்ச்சியாக தங்களுடைய கோரிக்கைகளை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இந்த பிரச்சனை வந்து தொடங்கின அந்த காலகட்டங்களில் ஆந்திர மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய பவன் கல்யாண் ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிடுறாரு. நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இந்து கோயில்களை பாதுகாக்கக்கூடிய விதமாக சனாதன ரக்ஷ வாரியம் அப்படிங்கிற அந்த அமைப்பை வந்து உருவாக்கணும், அதற்கான நேரம் வந்து விட்டது அப்படின்னு சொல்லி அந்த கருத்தை வந்து தெரிவிக்கிறாரு. அந்த கருத்துக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய விதமாக நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்கள் ஒரு விஷயத்தை வந்து தன்னுடைய ட்விட்டில் வந்து பதிவு செய்கிறாரு. அன்புள்ள பவன் கல்யாண், நீங்கள் துணை முதலமைச்சராக இருக்கும் மாநிலத்தில்தான் இந்த பிரச்சனை நடந்துள்ளது. தயவு செய்து விசாரித்து குற்றவாளிகளை கண்டுபிடித்து கடும் நடவடிக்கை எடுங்கள். ஏன் பிரச்சனையை தேசிய அளவில் ஊதி பெரிதாக்கி அச்சத்தை பரப்புகிறீர்கள்? நாட்டில் ஏற்கனவே போதுமான அளவு வன்முறை பதற்ற சூழல் இருக்கு அப்படிங்கிற தன்னுடைய கருத்தை பிரகாஷ்ராஜ் அவர்கள் வந்து பதிவு பண்றாரு. அதன் பிறகாக துணை முதலமைச்சர் இருக்கக்கூடிய பவன் கல்யாண் கோயிலினுடைய புனிதத்தன்மை வந்து கெட்டுருந்துச்சு, அதை வந்து மீட்டெடுக்கிறதுக்காக நான் பதினோரு நாட்கள் வந்து விரதம் இருக்க போறேன், பல்வேறு விஷயங்கள் செய்ய போறேன் அப்படின்ட்டு செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி அந்த விஷயத்தை வந்து தொடங்குறாரு. அதே காலகட்டங்களில் மூன்று நாட்கள் சிறப்பு யாகங்கள் நடத்தப்பட்டு மீண்டும் வந்து கோயில் வந்து அதே நிலைக்கு திரும்பக்கூடிய விதமாக நாங்கள் வந்து பல ஏற்பாடுகள் செஞ்சிருக்கோம் அப்படின்ட்டு தேவஸ்தான போர்டு வந்து ஒரு அறிக்கையை வந்து வெளியிடுறாங்க. அந்த மூன்று நாட்கள் அப்படிங்கிறது ஒரு நாட்களாக வந்து குறைக்கப்படுது. இந்த நிலையில செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி நடிகர் கார்த்திக் தன்னுடைய படத்தினுடைய ப்ரமோஷனுக்காக ஆந்திர மாநிலத்தில் ஒரு நிகழ்ச்சியில வந்து பங்கேற்கிறாரு. அந்த நிகழ்ச்சியில சிறுத்தை படத்துல தான் நடித்த ஒரு காட்சியை வந்து போட்டு காட்டி, அந்த கண்ணால் லட்டு தின்ன ஆசையா அந்த காட்சியை போட்டு காட்டி இது குறித்து வந்து நெறியாளர் வந்து கேள்வி எழுப்புறாங்க. உங்களுக்கு லட்டு வேணுமா அப்படிங்கிற அந்த கேள்வி வந்து கார்த்திக் கிட்ட முன்வைக்கிறாங்க. அப்போது நடிகர் கார்த்திக், தற்போது லட்டு பற்றி நாம் பேச வேண்டாம், ரொம்ப சென்சிட்டிவ் டாபிக், நமக்கு அது வேண்டாம், அந்த டாபிக்கையே வந்து தள்ளி வைத்து விடுவோம் அப்படின்ட்டு தன்னுடைய பதிலை வந்து கொடுக்குறாரு. இது வந்து சமூக வலைதளங்கள்ல பரபரப்பாக வந்து பேசப்படுது, வைரல் ஆயிருது. நடிகர் கார்த்திக் அளித்த பதிலுக்கு செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி ஆந்திர மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய பவன் கல்யாண் ஒரு பிரஸ் மீட்ல அதற்கு கடுமையான வந்து ஒரு பதிலை வந்து கொடுத்திருந்தாருன்னு தான் சொல்லணும். அதுல லட்டுவை வைத்து நகைச்சுவை செய்கிறார்கள். இங்கே ஒரு சினிமா நிகழ்வில் லட்டுவை சென்சிட்டிவ் டாபிக் என்கிறார்கள். இது போன்ற விஷயங்களை எப்படி நீங்கள் சொல்லலாம்? ஒரு நடிகராக உங்களை மதிக்கிறேன், ஆனால் சனாதன தர்மம் என்கையில் ஒரு தடவைக்கு நூறு தடவை யோசித்து ஒவ்வொரு வார்த்தையும் பேசுங்கள் அப்படின்ட்டு பவன் கல்யாண் ஒரு பதிலடி வந்து கொடுக்கிறாரு. இந்த பதிலடியை வந்து சமூக வலைதளங்கள்ல அதிகமாக வந்து மறுபடியும் வந்து விவாதிக்கப்பட்டிருந்துச்சு. குறிப்பிட்டு இதுல எந்த மாதிரியான சென்சிட்டிவ் டாபிக் அப்படின்ட்டு குறிப்பிட்டதுல என்ன தவறு இருக்கு, இதுல எங்க சனாதன தர்மம் வந்துச்சு அப்படின்ட்டு அத்தகைய கேள்விகளை வந்து சமூக வலைதளங்கள்ல பலரும் வந்து குறிப்பிட்டு வந்திருந்தாங்க. இந்த நிலையில மீண்டும் நடிகர் கார்த்திக் தன்னுடைய அந்த பேச்சுக்கு மன்னிப்பு கோரக்கூடிய விதமாக ஒரு ட்வீட் வந்து போட்டிருந்தாரு. எதிர்பாராத விதமாக தவறான புரிதல் ஏற்பட்டு விட்டது, அதற்கு நான் வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன். வெங்கடேஸ்வர சுவாமியின் நானும் பக்தன்தான் அப்படின்ட்டு நான் எப்போதும் நம் பாரம்பரியத்தை கடைபிடிப்பவன் அப்படின்ட்டு நடிகர் கார்த்திக் அவர்கள் அதற்கு ஒரு பதில் ட்வீட்டானதை வந்து கொடுத்திருந்தாரு. இந்த நிலையில தான் நடிகர் பிரகாஷ்ராஜ் வெளியிட்ட ட்விட்டுக்கும் பவன் கல்யாண் தன்னுடைய கடுமையான பதிலடியை வந்து கொடுத்திருந்தாரு. அதற்கு மீண்டும் பிரகாஷ்ராஜ் ஒரு வீடியோ வெளியிட்டு தன்னுடைய பதிலை வந்து அளிச்சிருக்காரு. தான் வந்து இப்போ வெளிநாட்டில் வந்து ஷூட்டிங்கில் இருக்கேன், தான் விரைவில் நாடு திரும்பியதுக்கு பிறகாக நீங்கள் வைக்க வைக்கக்கூடிய பல கேள்விகளுக்கு வந்து நான் பதிலளிக்க இருக்கேன். நான் சொன்ன விஷயத்தை வந்து நீங்கள் தவறாக புரிஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்பவே வந்து வியப்பளிக்கிறது அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து பிரகாஷ்ராஜ் தற்போது பதிவு செஞ்சிருக்காரு. அரசியல் அப்படிங்கிறது கடந்து தற்போது சினிமா வட்டாரத்திலையும் இந்த tirupati laddu விஷயமானது மிக பரபரப்பாக வந்து பேசப்பட்டே வந்திருக்கு. இருந்த போதிலுமே இந்த tirupati laddu சார்ந்த விஷயத்துல இன்னுமே அந்த ஆய்வறிக்கைகள் வந்து முழுமையாக இல்லை அப்படிங்கிற அந்த வாதமும் தொடர்ச்சியாக வந்து வைக்கப்பட்டே வந்திருக்கு. ஒரு பக்கம் இந்த திருப்பதி லட்டுல விலங்குகளுடைய கொழுப்புகள் கலக்கப்பட்டிருக்குன்னு சர்ச்சை இருந்த அதே காலகட்டங்களில் ஆந்திர மாநிலத்தில் திருப்பதி லட்டுல இருந்து குட்கா பாக்கெட் வந்து எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற அந்த செய்தியானது வந்து பரபரப்பை கிளப்பியிருக்கு. அந்த விஷயத்தை தேவஸ்தானம் கடுமையாக வந்து மறுத்திருக்காங்க. கடந்த நான்கைந்து நாட்களாக இந்த tirupati laddu தொடர்பான விஷயம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த நான்கு நாட்கள்ல மட்டுமே கிட்டத்தட்ட பதினான்கு லட்சம் லட்டானது விற்பனையாக இருக்கு அப்படிங்கிற அந்த செய்தியும் இந்த காலகட்டங்களில் நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதா இருக்கு. tirupati laddu தொடர்பான பிரச்சனையானது ஆந்திர மாநிலத்தையே வந்து புரட்டி போட்டிருக்குன்னு கூட சொல்லலாம். தொடர்ச்சியாக ஆந்திர மாநிலத்தினுடைய முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடும் சரி, துணை முதலமைச்சர் பவன் கல்யாணும் சரி, திருப்பதி லட்டுனுடைய அந்த தன்மையானது வந்து பாதுகாக்கப்படும், சுகாதாரமான இந்த லட்டானது வந்து வழங்கப்படும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து திரும்ப திரும்ப சொல்லிட்டே வராங்க. அதே காலகட்டங்களில் ஜெகன்மோகன் ரெட்டி தரப்பு மீது கடந்த காலங்களில் யார் யாரெல்லாம் பொறுப்பில் இருந்தாங்களோ அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய ஜெகன்மோகன் ரெட்டி தரப்பு தொடர்ந்து நாங்கள் வந்து பிரதமர் மோடிக்கு வந்து கடிதம் எழுத போகிறோம், அதே போல் ஜனாதிபதிக்கு வந்து கடிதம் எழுதி இது தொடர்பாக வந்து உண்மை நிலையை வந்து நாங்கள் வெளிக்கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே காலகட்டங்களில் நீதிமன்றத்தை வந்து நாடி இது தேவையில்லாமல் எங்கள் மீது சுமத்தப்படக்கூடிய பொய்யான குற்றச்சாட்டு, பொய்யான விமர்சனம் அப்படின்ட்டு அவர்களும் வந்து வழக்கு தொடுத்திருக்காங்க. சிபிஐ தரப்புல வந்து விசாரிக்கப்படணும் அப்படிங்கிற அந்த கோரிக்கையானதும் வந்து தொடர்ச்சியாக பார்க்க முடியுது. சிபிஐ தரப்பு கிட்ட போலினாலும் கூட இந்த மாநிலத்திற்குள்ளாகவே அங்க இருக்கக்கூடிய விசாரணை அமைப்புகள் மூலமாக இதற்கு ஒரு முடிவு எட்டப்படும் அப்படிங்கிறது தான் எல்லா தரப்பு மக்களும் வந்து ரொம்ப கூர்ந்து கவனிச்சுட்டு இருக்காங்க. குறிப்பிட்டு கோயிலுக்கு சென்று வரக்கூடிய பக்தர்கள் தரப்புல இதற்கு ஒரு முடிவானது வந்து எட்டப்படணும். லட்டுல எந்த விதமான சுகாதாரத்தன்மையும் கெடாமல் பார்த்து கொள்ளணும் அப்படிங்கிறது தான் பக்தர்கள் தரப்பினுடைய கோரிக்கையா இருக்கு. அரசியல் கடந்து சினிமாலையும் வந்து இது மிகப்பெரிய ஒரு பரபரப்பு பேசுபொருளா மாறி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதா இருக்கு. இந்த விஷயங்கள் தொடர்பான உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.